உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். டிடி தமிழின் அன்பான பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வளமான தமிழினுடைய தொன்மை, இந்திய பண்பாடு, கலாச்சாரம் அத்தனையும் வெளிநாடு வாழ் தமிழர்கள் தொடர்ந்து கடைபிடிக்கின்ற ஒரு அருமையான உறவு பாலம்தான் இந்த புதிய நிகழ்ச்சி. வரவு தேடி வெளிநாட்டுக்கு சென்று வேறு திசைகளுக்கு சென்று ஆனால் சொந்த மண்ணில் பற்று வைத்து இந்த பண்பாடு, கலாச்சாரம், இயல், இசை, நாடகம், நாட்டியம் அத்தனையும் பல நாடுகளில் நீங்கள் செய்கின்ற மிக அருமையான பதிவுகளை கொண்டு வருவதுதான் இந்த பார்வை தமிழ் பாலம்.
தமிழ் இலக்கியங்கள் தோன்றிய சங்ககாலம் தோராயமாக கிமு முன்னூறு முதல் கிபி முன்னூறு வரை நீண்ட நெடிய காலமுடையது. இது பண்டைய தென்னிந்தியாவில் வாழ்ந்த தமிழ் புலவர்களை உள்ளடக்கிய சங்கத்தை குறிக்கிறது. தமிழ் சித்தர் அகத்தியர் மதுரையில் முதல் தமிழ் சங்கத்திற்கு தலைமையேற்று நடத்தியதாக பரவலாக நம்பப்படுகிறது. முதல் இரண்டு சங்கங்களின் அனைத்து படைப்புகளும் காணாமல் போய்விட்டன. மூன்றாம் சங்கத்தின் படைப்புகள் மட்டுமே எஞ்சியுள்ளன. தமிழர்களின் ஆரம்பகால வரலாற்றை ஆவணப்படுத்துவதற்கு சங்க இலக்கியங்களே ஆதாரமாக உள்ளது. பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான வரலாற்றை கொண்டது தமிழர்களின் கலாச்சாரமும் பண்பாடும். இவையாவும் இன்றும் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, உலகத்தில் எங்கெல்லாம் தமிழர்கள் வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் பின்பற்றப்படுகிறது என்பது உண்மை. அதை நிரூபிக்கும் ஒரு முயற்சியே தமிழ் பாலம்.
உலக வரைபடத்தை நீங்கள் உற்று நோக்குங்கள். அது என்ன கோடுகளா? அத்தனையும் கோலங்கள் தான். தமிழினுடைய எழுத்துக்கள் எப்போ கிமு ரெண்டாயிரத்துலேருந்து கிமு இருநூறு வரை அந்த காலத்திலே தமிழுடைய எழுத்துக்கள் எல்லாமே கோடு வடிவங்களாக, அந்த கோடுகள் தான் கோலங்கள். தமிழினுடைய வார்த்தையை பாருங்க, ஒவ்வொன்றிலையும் புள்ளி இருக்கு இல்லையா, கோடுகளும் இருக்கு இல்லையா, அப்போது கோலங்கள் தானே. அப்படிப்பட்ட மிகச்சிறந்த கோலங்கள் வாழ்க்கையின் அத்தனை பகுதிகளிலும் கோலங்கள் என்பது எத்தனை முக்கியத்துவம். நேர்புள்ளிகள், வளைப்புள்ளிகள், இந்த புள்ளிகளை இணைப்பது தானே வெற்றி. நாச்சியார் திருமொழியில் கோலங்களை பற்றி அருமையான பல வரிகள், பல பாடல்கள். வெள்ளை நுண் மணல் தொள்ளி விசித்திரப்பட வீதிவாய் தெளித்த, என்ன தெளித்தார்கள்? கோலத்தை. நாங்கள் இழைத்த கோலம் அழுத்தியாகினும் உந்தன் மேல் உள்ளமோடி ஒருகலல்லால் ரோடமென்றும் கண்டிலோம்.
வெள்ளை நுண்மணல் கொண்டு சிற்றில் விசித்திரப்பட வெள்ளை நுண்மணல் கொண்டு சிற்றில் விசித்திரப்பட வீதிவாய் தெள்ளி நாங்கள் இழைத்த கோலம்.
இந்த கோலம், இந்தியாவுடைய கோலத்தை ஜப்பானில் போயிட்டு ரொம்ப ஆர்வமாக யார் சொல்லித்தராங்க? டாக்டர் காயத்ரி சங்கர நாராயணன்.
அதாவது ஒரு அறுபத்தி நாலு கலை இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். அந்த அறுபத்தி நாலு கலையில் வந்து ஒரு ஓவியக்கலையோட ஒரு பரிமா பரிமாணம் தான் ஒரு கோலக்கலைன்னு சொல்கிறோம். இசையும் வந்து அறுபத்தி நாலு கலைகளில் ஒரு கலை தான். கோலக்கலை வந்து கண்ணுக்கு விருந்தாக அமையிறது, இசைக்கலை வந்து காதுக்கு விருந்தாக அமையிறது. இது ரெண்டுமே நம்ம மனசுக்கு வந்து ஒரு ஆத்ம திருப்தியை கொடுக்கறது. கோலம் போடும்போதும் ஒரு ஹாப்பினஸ் வருது, பாட்டு பாடும்போதும் ஒரு ஹாப்பினஸ் வருது. கோலம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்க்குறவங்களுக்கும் ரொம்ப ஹாப்பியாக கொடுக்கறது, பாட்டை கேட்குறவங்களுக்கும் ஹாப்பி கொடுக்கறது. இந்த கோலம் வந்து நம்ம காலம்பரை குனிஞ்சு கோலம் போடும்போது அது வந்து ஒரு எறும்புகளுக்கு, சின்ன சின்ன பூச்சிகளுக்கு ஒரு உணவாகவும் இருக்குது. இது வந்து நம்ம காலம்பரை செய்யப்பட்ட ஒரு நல்ல தர்ம செயல்னே சொல்லலாம். இந்தியாவில் இல்லை உலகத்திலே கூட சொல்லலாம். கோலம்ங்கிறது வந்து பல பரிணாமங்கள் இருக்குது. சிற்பங்களை கோலத்தை பார்க்கலாம், கோவில்களோட அந்த க கல் சுவர்களில் கோலத்தை பார்க்கலாம். அந்த புத்தாவோட டெம்பிளுக்கெல்லாம் நான் வெளிநாட்டில் போய் பா பார்க்குறேன், அங்கெல்லாம் கூட கோலங்களை பார்க்க முடியுது. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் வந்து ரைஸ் பவுடரை வச்சு தான் நம்ம வந்து மோஸ்ட்லி கோலம் போடுறோம். ஏன்னா அது வந்து நான் முதலே சொன்ன மாதிரி சின்ன சின்ன பூச்சிகள் அதுகளுக்கெல்லாம் காலம்பரை செய்யப்பட்ட ஒரு தர்ம காரியத்துக்காக நம்ம தமிழரோட பண்பாட்டில் காலங்காலமாக வச்சுருக்கோம் அதை.
ஒரு மிகச்சிறந்த இசைக்கலைஞர். சென்னை பல்கலைக்கழகத்தில் அவங்க முதுநிலை இசை படித்திருக்காங்க. அது மட்டுமா, இந்திய கலாச்சார அமைச்சகத்தின் மூலமாக ஒரு ஃபெலோஷிப் வாங்கியிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து பத்தொன்பது வரலையும். ஜப்பானுக்கு போய் பல ஷிஃப்ட்டுகளை அவங்க வந்து கோலம் கற்று தராங்க இல்லையா? அப்போ அந்த பூமியில் கோலம் போட்டு கோலம் போட்டு அந்த பூமியின் பிளவுகளை இணைக்கிறார்கள் அந்த மக்கள். இப்போ நம்ம ஜப்பானுக்கு போய் அவங்க என்ன சொல்கிறாங்க பார்க்கலாமா?
இந்த கோலத்தை பற்றி நம்ம வந்து வெளிநாட்டு வாழ் என்ஆர்ஐ அவங்களுக்கும் நான் வந்து சொல்லி கொடுத்துட்டுருக்கேன். கோலமும் இசையும் சேர்த்து தான் சொல்லி கொடுத்துட்டுருக்கேன்னா அவங்க வந்து அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டோடு கற்றுக்குறாங்க. நான் இந்தியாலேயும் கிளாஸ் எடுத்துட்டுருக்கேன், வெளிநாட்டிலையும் வந்து கோலம் கிளாஸு எடுத்துட்டுருக்கேன்னா ஆனால் அந்த கோலம் வந்து அது ஒரு டெடிக்கேஷனோடு அவங்க கற்றுக்குறாங்க. அவங்களோட ஒரு வேறொரு பரிணாமத்துலேயே அந்த கோலத்தை பார்க்குறாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு கோலம் போடுறோம், ஒரு வாசலை போடுறோம், ஒரு welcome பண்ணுறோம், மகாலட்சுமி அழைக்கிறதுக்காக கோலம் போடுறோம். இது வந்து ஒரு எறும்பு ஜீவராசி சாப்பிட்றதுன்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் இந்த கோலம் வந்து ஒரு ஒரு வீட்டுக்கு ரொம்ப அழகாக இருக்குதுன்னு மட்டும்தான் நம்ம யோசிக்கிறோம். ஆனால் ஒரு அவங்க வந்து ரொம்ப விஷயத்தில் அவங்க யோசிக்கிறாங்க. அது எப்படி ஒரு பிஞ்சு பவுடரை வந்து கையிலேருந்து அவ்வளோ நீளத்துக்கு ஒரு லைனாக போடுறீங்க, அது எப்படி அந்த ஒரு ஒரு பொடி லைன் வந்து இவ்வளோ பொடி எடுத்துன்னு அவ்வளோ நீளத்துக்கு எப்படி போட முடியுது, அதை வித்தவுட் யூஸிங் எனி இன்ஸ்ட்ருமெண்ட் அந்த சிமெட்ரிக்கல் எப்படி கொண்டு வரீங்க, இப்படி சொல்லி அவங்க நிறைய கேள்வி கேட்டு ரொம்ப ஆர்வத்தோடு அவங்க கற்றுக்குறாங்க.
நான் last one yearல five Kolam sessions பண்ணிருக்கேன் with Gayatri Auntie. I find Kolam to be a great stress buster, and it gives me a lot of satisfaction to watch a bit of Mava become a wondrous piece of art. I am grateful for the opportunity to learn this creative art of Kolam.
அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு நோட்டில் வந்து சின்ன சின்ன டிசைன்ஸை சொல்லிக் கொடுப்பேன். அதுக்கப்புறம் அவங்ககிட்ட நான் ஜென்ரலாக சொல்கிறது, ரைஸ் பவுடரை வச்சு நீங்கள் கோலம் போட்டால நல்லதுச்சுன்னா எவ்வளோ அவங்க கோலப்பொடி கொடுத்தாலும் அவங்க ட்ரை கூட பண்ண மாட்டேங்கிறாங்க. அரிசி மாலை மட்டும்தான் போட்டுட்ருக்காங்க.
அண்டர்லைன் மாதிரி பண்ணிட்டு இந்த கிராஸ வந்து இந்த த்ரீல கொடுக்குறோம். இந்த மாதிரி டூ டைரக்ஷன்ல போடுறோம்.
Mm-hmm.
அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி நம்ம dot six five four three two வச்சு வந்து இந்த ஆறு சைடு நம்ம பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு கோலம் வந்துடும். இன்ஃபேக்ட் இப்ப மார்கழி மாசம் நடக்கிறதுனால நாளைக்குள்ள பாடல் வந்து தூமணி மாடத்தை சுற்றும் விளக்கரியங்கிற பாடலை பாடுற மாதிரி இந்த கோலம் அமைஞ்சிருக்கு. ஸ்கொயர் மாதிரி நம்ம போட்டோமே,
இது?
ஈகிள் கோலம். எஸ், கருடர் மாதிரி வருமே. யா, குட். சோ இந்த மாதிரி நம்ம தீமுக்கு அனுசரிச்சு ஒரு ஒரு கோலத்தை நம்ம அழகா போடலாம். கிளாஸ் இன்னும் பட்டா சில கோலங்கள். எஸ்.
இந்த புள்ளி வைக்கிறதெல்லாம், பெரிய பெரிய கோலம் போடுறது, இதெல்லாம் அவங்க தான் முதல்ல சொல்லி கொடுத்தாங்க. நான் கோலம் போடும் போதேல ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் மாதிரி இருக்கும். இதனால தான் எல்லா வாரமே அவங்க எப்போ கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போறாங்கன்னு வெயிட் பண்ணிட்டே இருப்பேன். நன்றி.
வணக்கம்.
என் பேர் Kaze. I'm Japanese. Uh, I want to express my gratitude to Gayatri ji. Uh, I learned a lot from you through the world of Kolam. So, 音楽だコーラムポーだと、ロンバஅழகா இருந்தது, என்னது செம்மையா இருந்தது, இந்த வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி.
ச ரே க மா அப்படின்னு ஒரு நாலு இருக்குது வச்சுங்களேன் ஏகத்தாளத்தில். ச ரே க மா ரே க மா ப, அந்த தாளம் வந்து நெக்ஸ்ட்டு சொல்லிக் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த பேட்டர்ன் அவங்களுக்கு புரியறதுக்காக அந்த ரித்தமோட ச ரே க மா ரே க மா ப க மா ப த மா ப த நி ப த நி சா. ஸோ அது அசெண்டிங்கில் குட்டி குட்டி பாக்ஸாக ஸ்கொயராக, ஸோ நாலு நாளாக வருதுங்கிறது புரியும். அதே போல் டிசெண்டிங்கும் அதே மாதிரி பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி மியூசிக்கோட வந்து அப் டு ஃபவுண்டேஷன் கோர்ஸ் வரை என்னோட கோலமும் இசையும் சேர்த்துருக்கேன் நான்.
மிக அருமையாக பேசியிருக்காங்க. அதை பாருங்கள், அந்த ஜப்பானில் அந்த பெண் அந்த கோலத்தில் ஆர்வம், எப்படிப்பட்ட ஆர்வத்தை காண்பித்திருக்காங்க. இது மட்டுமா, கைசி எமக்கோவா அப்படின்ற ஒரு ஜப்பானிய பெண், அவங்க தாங்க இந்த சேலஞ்சஸை நான் மீட் பண்ணுவேன், என்ன இந்த புள்ளிகள்லாம் சேலஞ்சஸ், கோடுகள்லாம் சொல்யூஷன்ஸ்னு காயத்ரி மேடம் சொல்லி கொடுத்ததை ரொம்ப அழகாக ஃபாலோ பண்ணி இன்றைக்கி பியூட்டிஃபுல் கோலம்ஸ் பண்ணுறவங்க யார்? அவங்க தான். அவங்க மட்டுமா, இன்னும் பல பேர். அதில் ரொம்ப அழகாக சொன்னோன்னா குமிட்டி சைக்கோ அப்படின்றவங்க சொல்கிறாங்க, எங்கள் நாட்டு கலாச்சாரம், ஜப்பானும் பண்டைய நாடு தான், எங்கள் நாட்டில் பல செய்திகள் எங்களுக்கு புரியலைங்க, ஆனால் இந்த கோலங்களும் இசையும் கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ளத்தான் எங்களுக்கு பல செய்திகள் புரிஞ்சது. காஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இதுலேயே வந்து ஒரு வேர்டு இருக்குது. அந்த வேர்டுக்கான அர்த்தம் அது என்னென்னா, அனைவரும் ஒரு பாசிட்டிவ் வேவ்ஸோடு போனோம். அது இந்த கோலங்கள் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கு. இங்கேயா ஜப்பானில் மட்டுமா இல்லை, இவங்க வந்து நார்த் கரோலினா, அங்கே ஒரு அருமையான பெண் உமையாள், அவங்களுக்கு கற்றுறாங்க. அதே போல் பல இடங்களில் ஹாங்காங்கில் ஒரு சரண்யா அவங்களுக்கு கற்றுறாங்க. பல நாடுகளில் இவங்க கற்றுத்தராங்கன்னா நம்முடைய தமிழின் மீது, தமிழ் பண்பாட்டின் மீது மிக ஆர்வமாக இவர்கள் கற்றுக்கொள்வது என்பது உலக மக்களின் கரவொலியை பெருமளவிற்கு டாக்டர் காயத்ரி சங்கர நாராயணன் அவர்கிட்ட கொண்டு சேர்க்கிறது. இதை போல் பலர் இருக்கிறாங்க, அனைவரையும் நம்ம பாராட்டுகின்றோம். ஓகே, இப்போ அடுத்து நம்ம எங்கே போகிறோம்? ஆர்வமாக கேட்குறீங்க இல்லையா? இப்போது நேராக நம்ம போகிறது ஸ்காட்லாண்ட்.
ஸ்காட்லாந்து பாரம்பரியம் கொண்ட அமைதியான அழகான நாடு. கோடை காலங்களில் கடற்கரைக்கு சென்று விளையாடுவதையும் மலைகளில் ட்ரக்கிங் செல்வதையும் இங்குள்ள மக்கள் வாடிக்கையாக வைத்திருக்காங்க. யூகே விசா வச்சிருந்தா போதும், நம்மளால ஸ்காட்லாந்தை சுற்றி பார்க்க முடியும். ஸ்காட்லாந்தில் முக்கியமான பகுதி அப்படின்னு பார்த்தா அது ஹைலண்ட்ஸ் தாங்க. இங்கே இருக்கிற காடு, மலை, ஆறு, கடல் எல்லாம் வரைஞ்சி வச்ச ஓவியம் போல அவ்வளவு அழகா இருக்கும். பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும்.
என்னடா ஸ்காட்லாந்து கொடி கூட இங்கிலாந்து கொடியும் சேர்ந்து பறக்குதேன்னு பாக்குறீங்களா? இந்தியா போல இந்த நாடும் ஆங்கிலேயரின் ஆதிக்கத்துக்கு அடிமைப்பட்டு போராடி சுதந்திரம் வாங்கின நாடுதான். அதன் பிறகு ஆயிரத்தி அறுநூத்தி மூணாம் ஆண்டு ஸ்காட்லாந்தின் அரசராக இருந்த ஆறாம் ஜேம்ஸ் இங்கிலாந்துக்கும் அரசரானார். அப்போதான் இந்த இரண்டு நாடுகளும் இணைக்கப்பட்டது. இப்போ வேல்ஸ், ஸ்காட்லாந்து, இங்கிலாந்து ஆகிய இந்த மூன்று நாடுகளையும் நாம ஒருங்கிணைந்த ஐக்கிய ராச்சியம், அதாவது கிரேட் பிரிட்டன் என்று சொல்றோம். சுருக்கமா சொல்ல போனா எடின்பரோ இயற்கை மாறாத ஒரு நவீன நகரம் அப்படின்னு சொல்லலாம். கோடை காலத்துல இங்க ஏற்பாடு செய்யப்படும் ஃப்ரெஞ்ச் ஃபெஸ்டிவல் ரொம்பவே பிரம்மாண்டமா இருக்கும். பல நாடுகளை சேர்ந்த கலைஞர்கள் ஒன்று கூடி தங்களோட திறமைகளை இங்க வெளிப்படுத்துவாங்க. கட்டணமே இல்லாம தெருக்களிலேயே நின்று நம்மளால அதை கண்டு களிக்கவும் முடியும். ஊரை சுத்தி பார்த்தா மட்டும் போதுமா? நாம சாப்பிட்ற மாதிரி ஹோட்டல் ஏதாவது இங்க இருக்குமா அப்படின்னு நீங்க கேக்குறது என் காதுல விழுது. கவலையே வேண்டாம், இருக்கவே இருக்கு நம்ம தாஞ்சூர் சவுத் இந்தியன் ரெஸ்டாரண்ட். சுட சுட வடை, தோசை, பொங்கல் எது வேணும் சொல்லுங்க, ஒரு கட்டு கட்டலாம்.
எடின்பரோனுடைய அழகான ரம்யமான காட்சிகள் அவங்க சொன்னாங்க இல்லைங்களா கொஞ்ச நேரத்துக்கு முன்னே, இது வரைந்து வைத்த ஓவியம், வரைந்து வைத்த ஓவியம்னு ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. எடின்பரோனுடைய தெரு நடனங்கள் அழகாக அவர்கள் என்ன மாதிரி ஒரு டான்ஸ் ஆடுறாங்க, அதெல்லாம் பார்த்து ரசித்து ரசித்து அடுத்தது நேராக ஹிந்து கோயில் போகிறோம். ஹிந்து கோயிலில் ஷான் பத்மநாபன் நம்ம வரவேற்கிறாரு. இங்கே ஒரு மிகச்சிறந்த பொங்கல் விழா. இன்று பொங்கல் நமக்காக ஒரு அருமையான பொங்கல் விழாவை கொண்டாடி உலக மக்கள், உலக தமிழ் நேயர்கள் தமிழ் பாலத்தில் மகிழ்வதற்காக ஒரு பொங்கல் விழா இதோ உங்கள் காட்சிக்காக.
DOORDARSHAN Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். என் பெயர் திவ்யா. ஸ்காட்லாந்து சங்க இலக்கிய ஆய்வு நடுவம் வாயிலா ஔவை தமிழ் பள்ளியை நிறுவி இங்க இருக்கிற மாணவர்களுக்கு தமிழ் கத்து கொடுத்துட்டு இருக்கேன். அதெல்லாம் சரி, இந்த குளிர்ல புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு நான் எங்க கிளம்பிட்டு இருக்கேன் தானேன்னு பாக்குறீங்க? இன்னைக்கு நம்ம பிள்ளைங்களோட சேர்ந்து பொங்கல் கொண்டாட எடின்பரோ ஹிந்து மந்திருக்கு போயிட்டு இருக்கேன்.
நம் தமிழ் சொந்தங்கள் அனைவரையும் வருக வருக என்று அன்புடன் வரவேற்கிறேன். இன்று குழுமியுள்ள ஒவ்வொருவரும் உற்சாகமாகவும் பக்தியோடும் அன்போடும் படைத்த உணவுகளை எடுத்து வந்திருக்கிறீர்கள். அதனை உண்டு மகிழ மிகவும் ஆர்வமாக உள்ளது. இதை எதை நினைவு ஊட்டுகிறது தெரியுமா? சிறு வயதில் நாம் விளையாடிய கூட்டாஞ்சோறு விளையாட்டை நினைவூட்டுகிறது. இதுபோல் நாம் மறந்து போன நம் பாரம்பரிய விளையாட்டை நினைவுபடுத்தவும் தமிழர் மரபு அடுத்த தலைமுறைக்கு கற்றுத்தர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
கும்மியடி கும்மியடி கொலவையிட்டு நல்ல கொடி போல ஏழு வண்ண கோலமிட்டு, கும்மியடி கும்மியடி வளையமிட்டு இளங்குமரி எல்லாம் சேர்ந்து நல்லா தாளமிட்டு, கொட்டுங்கடி கொட்டுங்கடி வட்டமிட்டு நல்ல குயிலாட்டம் பாடுங்கடி மெட்டுமிட்டு, கொட்டுங்கடி கொட்டுங்கடி குழஞ்சுக்கிட்டு நம்ம கொலங்காக்கும் சாமியத்தான் வேண்டிக்கிட்டு.
சிலு சிலுக்குது சாந்து பொட்டு, தள தளக்குது சந்தன பொட்டு, கம கமக்குது குங்கும பொட்டு, கலகலக்குது வளையல் பட்டு. சிலு சிலுக்குது சாந்து பொட்டு, தள தளக்குது சந்தன பொட்டு, கம கமக்குது குங்கும பொட்டு, கலகலக்குது வளையல் பட்டு.
கும்மியடி கும்மியடி கொலவையிட்டு நல்ல கொடி போல ஏழு வண்ண கோலமிட்டு.
கும்மியடி கும்மியடி வளையமிட்டு, இளங்குமரி எல்லாம் சேர்ந்து நல்லா தாளமிட்டு.
சேவல் கொடி பறக்குதடா, சேர்ந்து இடி இடிக்குதடா, வேலும் படி ஏறுதடா வேலையா. தாக்க தாக்க தாக்குமடா, நோக்க நோக்க தாக்குமடா, பார்க்க பார்க்க பரவுமடா முருகையா.
என்னங்க எங்க பொங்கல் பண்டிகை எப்படி இருந்தது? இப்படிதாங்க எங்க பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் கத்துக் கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி பண்டிகைகள்லாம் ஏற்பாடு செய்து எங்க குழந்தைகளை பங்கேற்க செய்யறோம்.
கடல் கடந்து நாங்கள் பயணிச்சிருந்தாலும் நம் பண்டிகைகளையும் பண்பாட்டையும் மறக்காம இப்படி கொண்டாடி எங்கள் பிள்ளைகளுக்கு பாரம்பரியத்தை சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கோம்.
Okay, super. உங்கள் அனைவருடைய கரவொலி யாருக்கு தெரியுமா? திவ்யா அண்ட் டீம், ஔவை தமிழ் பள்ளி என்ற ஒரு அருமையான பள்ளி. அவங்க வந்து சீர்காழியைச் சேர்ந்தவர்கள். தமிழகத்தினுடைய அருமையான புராதன நகரங்களில் ஒன்றான சீர்காழியைச் சேர்ந்தவங்க. அவங்க ஸ்காட்லாண்டுக்கு எந்த வருஷம் போனாங்க? சென்ற ஆண்டு போனாங்க. போன உடனே ஒரு ஔவை தமிழ் பள்ளி ஆரம்பித்து அனைவருக்கும் புட்டி குட்டி குட்டி பிள்ளைகளுக்கு ரொம்ப சிறப்பாக அவர்கள் வந்து தமிழ் சொல்லித்தராங்க. அவங்களுக்காக நம்முடைய பாராட்டுக்கள். இந்த அருமையான பதிவில் கும்மி ஆட்டம் பார்த்தோம், என்ன சிறப்பான ஒரு காவடி ஆட்டம் பார்த்தோம். இதை எல்லாத்தையும் ரொம்ப அழகாக ஒளிப்பதிவு செய்து அரவிந்த் கிருஷ்ணா, கிருஷ்ணா சம்பத்குமார், அப்புறம் அந்த கோவில் நிர்வாகி ஷான் பத்மநாபன், இவர்களுக்கு நாம் நன்றி சொல்கிறோம். திவ்யா அவர்களுக்கு ஸ்பெஷல் பாராட்டுகள். ஏன்னா அவருடைய மகன் இங்கே திரையில் பார்க்குறீங்க, ஒரு அருமையான தமிழ் புத்தகம், அது அறிவியல் சார்ந்த மின் அறிவியல் சார்ந்த புத்தகத்தை இங்கே எழுதலைங்க, அங்கே ஸ்காட்லேருந்தே அந்த பிள்ளை குட்டி பையன் அவ்வளோ அழகான ஒரு புக் எழுதியிருக்காருன்னா எந்த அளவுக்கு வெளிநாட்டில் தமிழின் மீது ஆர்வம் இருக்குன்னு நம்ம கற்றுக்கொண்டோம். திவ்யா அவர்களும் மிகச்சிறந்த சிந்தைகள் சிவம், அதே போல் இரண்டு புத்தகங்கள் சிறப்பாக எழுதியிருக்காங்க. அதை நம்ம பாராட்டி இந்த நேரத்தில் அவங்களுக்கு பெருமளவு நன்றி சொல்கின்றோம். உலகெங்கும் அறிவும் ஞானமும் தழைக்க அவர் ஆற்றிய அருமையான இயற்றிய திருக்குறள். பாரத பிரதமர் அவர்கள் தன்னுடைய யூரோப் பயணத்தின் போது சொன்னார், திருவள்ளுவருக்கு இங்கே பிரான்ஸில் சிலை வைக்க போகிறாங்க அப்படின்னு. எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. முன்னோடியாக சொன்ன அந்த திட்டத்தை செயல்படுத்திய ஒரு அருமையான காட்சி பதிவுகளைத்தான் அடுத்து பார்க்க போகிறோம். எங்கே? பிரான்ஸில் செர்ஜி நகரில் வெரோவில் தமிழ் கலாச்சார மன்றத்தின் ஒரு அருமையான திருவிழாவுக்கு நாம் செல்வோமா?
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
வான் புகழ் வள்ளுவ பெருந்தகை வாழ்க. வான் புகழ் வள்ளுவ பெருந்தகை வாழ்க. ஐயன் தேன் தமிழ் திருக்குறள் பொதுமறை வாழ்க. ஈரடியில் உலக தத்துவம் கூறும் அறம்பொருள் இன்பம் முப்பிரிவாகும். முப்பால் சுவையே கற்பவர் காணும் வள்ளுவன் திருக்குறள் வையத்துள் வாழ்க. வழக்கில் உள்ளதோர் மொழிகளில் உயிர் பெற்று வாழ்க, உருப்பெற்று வாழ்க. திருக்குறள் வாழ்க வாழ்க. திருவள்ளுவன் வாழ்க வாழ்க. திருக்குறள் வாழ்க வாழ்க. திருவள்ளுவன் வாழ்க வாழ்க. வான் புகழ் வள்ளுவ பெருந்தகை வாழ்க.
மாபெரும் சபைதனில் தமிழ்ச்சங்கம் மதுரையில் பேர் பெரும் திருக்குறள் அரங்கேற்றமானது. வாழ்வுறும் மொழிகளில் முதல் மொழி தமிழினில் சீர்பெரும் திருக்குறள் தலையங்கமானது.
உலகத்திற்கே கொடை வள்ளல் திருவள்ளுவர். பாருங்க, கொட்டும் மழையிலும் அத்தனை பேரும் கொடை பிடித்து கொண்டு ஒரு அருமையான சிலையினுடைய திறப்பு விழாவை மகிழ்ச்சியோடு பிரான்ஸில் கொண்டாடியிருக்காங்க. இந்த சிலையை வடிவமைத்தவர், இது ஏழு அடி உயர வெண்கல சிலை. இதை வடிவமைத்தவர் பத்மஸ்ரீ வி கே முனுசாமி, புதுச்சேரி வில்லியனூரை சேர்ந்தவர். பிரதமர் அவரை மனமுவந்து பாராட்டினார் சில ஆண்டுகளுக்கு முன்பு. ஒரு அருமையான இந்த சிலை திறப்பு நிகழ்ச்சியை ரொம்ப ஒருங்கிணைத்து இலங்கை வேந்தன் பாண்டுரங்கன் அவர்கள், அவர் தான் வந்து அந்த பிரான்ஸில் வெரோயல் கலாச்சார தமிழ் கலாச்சார மன்றத்தினுடைய தலைவராக இருக்கிறாங்க. ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை அவர் நடத்தி காட்டியிருக்கிறார் உலகத்திற்கு. அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு, அந்த உலகெங்கும் திருவள்ளுவருடைய சிலைகள் பார்க்கின்ற போது மகிழ்ச்சி தானே. உங்களுடைய நாடுகளில் பல இடங்களில் பல விழாக்கள், கலை விழாக்கள், திருவிழாக்கள், கோவில் விழாக்கள், அது மட்டுமல்லாமல் இயல் இசை நாடகம் சார்ந்த பல நிகழ்ச்சிகள், சாதனையாளர்களை பாராட்டுகின்ற நிகழ்ச்சிகள் நடக்கும். அத்தனை பதிவுகளையும் அனுப்புங்கள். உங்களுக்கான ஒரு மின் அஞ்சல் இதோ திரையில். இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு நிகழ்ச்சிகளுடைய வீடியோ பதிவுகளை அனுப்ப வேண்டும். அது மட்டுமில்லாமல் அந்த மின்னஞ்சலிலே என்ன நிகழ்ச்சி என்பதை தெளிவாகவும் விளக்கமாகவும் நீங்கள் வழங்க வேண்டும். நீங்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளலாம். மகிழ்ச்சி மகிழ்ச்சி என்பது மனதில் உள்ளது மட்டுமல்லாமல் அனைவரும் இணைக்கும் போதுதான், அப்படி இணைப்பது தான் தமிழ் பாலம். வாழ்க உலக மக்களின் உறவு பாலம், வளர்க தமிழ் பாலம். மீண்டும் நாம் சந்திப்போம் அடுத்த வாரம் புதிய நிகழ்ச்சிகள், புதிய நாடுகள், புதிய முகங்கள், மேலும் மேலும் மகிழ்ச்சியின் பிரதிபலிப்புகள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.